ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மாறனுடைய வேர்பல் லேர்னிங்க்காக தான் வந்து நான் இந்த மாதிரி ஆரம்பிக்கிறேன். ஸோ இது என்ன வீட்டிலே பார்த்தீங்கன்னா உனக்கு ஏ டு இசட் வரைக்குமானது வாலில் வந்து பிக்சரைஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஸ்டிக்கர். நீங்கள் வந்து வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளம் வந்து நீங்கள் வாலில் ஃபிக்ஸ் பண்ணலாம். தென் என்னென்னா இது நீங்கள் திரும்ப ரிட்டன் எடுக்கும்போது கூட உங்களுக்கு வந்து வால் டேமேஜ் ஆகாது. ஸோ அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சும் அந்த நீங்கள் ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணால் கூட வந்து அப் அப்படியே இருக்கும். வால் எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் இருக்கக்கூடியதான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஸ்டிக்கர் ஆல்ரெடி நான் வந்து தம் த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து ஆக்சுவலி அவனோட பெட்ரூமில் நான் ப்ளே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது இன்ன வரைக்கும் அது இருக்குது, எந்த டேமேஜும் ஆகலை. அதுக்கப்புறமா தான் சரி லெட்டர்ஸ் லேர்னிங்காக ஸ்டார்ட் பண்ணுவோம், ஏன்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிறனால ஐ டு ஸ்டார்டட். ஸோ இப்போ இது ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா செலியன் தென் வந்து ரியா தான் ஃபுல் ஹெல்ப் பண்ணாங்க. ரியாவோட வேலை என்ன அப்படின்னா இந்த கம்ப்ளீட் ஸ்டிக்கர்ஸை வந்து கரெக்டாக எடுத்தது கொடுக்குறது. எந்த லெட்டர்ஸ்க்கு அது நேம் சொல்லுவோம் இல்லையா, இப்போ ஒவ்வொரு லெட்டர்ஸை நம்ம அறிமுகப்படுத்தும் போதும் கிட்ஸ்க்கு வந்து அந்த லெட்டர்ஸோடு சேர்த்து நம்ம வேர்ட்ஸையும் அறிமுகப்படுத்துவோம். இப்போ ஏ ஃபார் ஆப்பிள்னா ஸோ அந்த மாதிரி அந்த ஆப்பிள் பிக்சர்ஸ் வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணுவோம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கும் பிக்சர்ஸ் அவங்களே கொடுத்துருந்தாங்க. எப்படி செட் அவுட் பண்ணணுங்கிறதுக்கும் மினி டயக்ராம் மாதிரியே அந்த ஸ்டிக்கரோட கார்னரில் இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்குரியதுமே அந்த லெட்டர்ஸ்க்கு மேலே வந்து அந்த பிக்சரையும் அது கீழே வந்து வேர்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க வந்து. ஸோ இது ரொம்ப ஒரு பெஸ்ட் நமக்கு வந்து சொல்ல முடியும். ரொம்ப பெரிய ரேட்டெல்லாம் கிடையாது. அதோடைய இந்த ஸ்டிக்கர் எப்படி வாங்குறது அப்படிங்கிற லிங்க்கையும் நான் பயோவில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன், நான் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது அது அமேசானில் தான் வாங்கினேன். நான் வாங்க பார்த்தீங்கன்னா த்ரீ டூ ஹண்ட்ரட் சம்திங் அதுபோல் தான் இருந்தது இருக்கும்போது. ஸோ இதை வாங்கி நான் ஒன் இயர்க்கு அப்புறமா தான் ஆக்சுவலி வாலே ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். நல்லா குழந்தைங்க ஏன்னா மாறனுக்கு நல்லாவே வந்து அவனுடைய பேசுகிறது எல்லாமே நல்ல ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது. அவனோட கம்யூனிகேஷன் வந்து ஒரு சென்டென்ஸ் ஃபுல் ஃபார்ம் பண்ணுறது அளவுக்கு அவனுடைய கம்யூனிகேஷன் வந்து டெவலப் ஆகிருக்கு. ஸோ that நான் வந்து அந்த வேர்ட்ஸ் லேர்னிங் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது இல்லையா. ஸோ அதனால் நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். வாலில் இருந்ததுன்னா நமக்கு போகும்போது வரும்போது உங்கள் பையனுக்கு வந்து எப்போ டைம் கிடைக்குதோ இப்போ லெட்டர்ஸை வந்து காமிச்சு அந்த கலர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிக்குவாங்க. தென் நான் பிக்சர்ஸ் வச்சும் அந்த என்ன ஃபிகர் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறனால நான் இதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அழகாக ட்ரீனா அதுக்கேற்ற மாதிரி நல்லா ட்ரீ ப்ராப்பராக டீ ட்ரீ மாதிரி கொடுத்துருந்தாங்க. அம்பர்லாவுக்கு ப்ரா ஒரு அழகான அம்பர்லா பிக்சர்ஸ் இருந்தது. ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்குமே வந்து நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாத அளவுக்கு பிக்சர்ஸ். இது கடையில் பார்த்தீங்கன்னா மாறன் அப்பப்போ கூட கூட வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த கீழே கிடக்கிற ஸ்டிக்கரில் தான் இன்னும் வந்து என்னென்னா இதில் வந்து இப்போ பிக்சரும் லெட்டர்ஸ் மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏ ஃபார் ஆப்பிள்னா ஆப்பிளோட பிக்சர், பால் பாலோட லெட்டர்ஸோடைய ஸ்டிக்கரை வந்து ப்ளேஸ் பண்ணுறான் செடியை வந்து. அதெல்லாம் அது கடையில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ மாறன் வந்து குட்டி யோகா எல்லாமே அங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ளே சைடில் அவங்களும் வேலை இருந்தது.
ரியா வந்து நல்ல சப்போர்ட் வந்து கரெக்டாக ஒவ்வொரு வேர்டையும், ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறா, but she is a very bright, ஒரு நல்ல ஒரு ஜீனியஸான பொண்ணு. டக் டக்குன்னு அந்த என்ன என்ன சொல்கிறோமோ அதை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அவள் தான் பிரித்து கொடுக்குறா. செலியா வந்து அதை வந்து வாலில் ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. கட கட கடன்னு அழகாக பிரித்து கொடுத்தாங்க. ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா கடகடன்னு ஒட்டி முடிச்சிட்டாங்க இந்த எல்லா பிக்சர்ஸுமே வந்து. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.